ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதியம் குறித்த ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான ஓய்வூதியம் தொடர்பாக ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அமைக்கப்பட்ட குழு தன்னுடைய கால அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்துள்ளது. மேலும் இறுதி அறிக்கையை தாக்கல் செய்ய கால அவகாசமும் அக்குழு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு தலைமை செயலக சங்கம் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. இது தொடர்பாக முக்கிய அறிவிப்பு ஒன்றையும் தற்போது வெளியிட்டிருக்கிறது. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான ஓய்வூதியம் தொடர்பாக ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான அமைக்கப்பட்ட குழு தனது இடைக்கால அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்திருக்கிறது. பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்து 9 மாதங்களில் அரசுக்கு அளிக்க ஊரக வளர்ச்சித்துறையிடம் அதிகாரிகளிடம் கடந்த பிப்ரவரி மாதம் அரசால் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் இறுதி அறிக்கையை சமர்ப்பிக்க இன்னும் கால அவகாசம் கேட்டுள்ளனர். இந்த குழுவுக்கு கால அவகாசம் அளிக்கப்பட்டதுக்கு தமிழகத்தின் தலைமைச் செயலக சங்கம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளது. அத்துடன் ஓய்வூதிய குழு தனது நம்பகத்தன்மையை இழந்துவிட்டதாகவும் கருத்து தெரிவித்துள்ளது. மேலும் கருப்பு பேட்ஜ் அணிந்து வரும் 6ஆம் தேதி பணியாற்றப் போவதாகவும் அதிரடியாக அறிவித்துள்ளது. அதில் சட்டப்பேரவை விதி எண் 110இன் கீழ் முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட அறிவிப்புக்கு மாறாக அரசின் ஓய்வூதிய குழு தனது அறிக்கையை செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் வழங்காமல் அதே தேதியில் இடைக்கால அறிக்கையை அளித்துள்ளது. இது சட்டப்பேரவை அறிவிப்பை மீறும் செயல். கால நீட்டிப்பு குறித்து அரசிடம் நேரடியாக கோராமல் மறைமுகமாக கேட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். இடைக்கால அறிக்கை அளித்ததன் மூலம் ஓய்வூதியக் குழு தனது நம்பகத்தன்மையை இழந்துவிட்டது என அவர்கள் தெரிவித்துள்ளனர்.